Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த ஸ்னேக் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். ஸ்னேக் வளைஞ்சு வளைஞ்சு போதே அதோடைய உடம்புல முதல்ல போன்ஸ் இருக்குமா அப்படின்ற மாதிரி என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்கன்னா, ஆனால் எல்லா க்ரீச்சர்ஸை விட போன் அதிகமாக இருக்கக்கூடியது ஸ்னேக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதோடைய உடம்புல 1500 போன்ஸுக்கு மேலே இருக்குமா. என்னப்பா இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சரி, போன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு க்ரீச்சரை சொல்லிட்டீங்க, போனே இல்லாத க்ரீச்சர் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் அதை சொன்னால் நீங்கள் இன்னும் ஷாக் ஆயிருவீங்க. அதான் ஷார்க் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது ஷார்க்ஸுக்கு போன்ஸ் இல்லையா அப்படின்னு கேட்கலாம். போன்ஸுக்கு பதிலாக அதுக்கு கார்டிலேஜஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நம்மளால் போனை வளைக்க முடியுமா? முடியாது. ஆனால் கார்டிலேஜஸை ரொம்ப ஈஸியாக வளைக்க முடியும். கூடவே போனுக்கு உண்டான ஸ்ட்ரென்த்தும் அதுக்கு இருக்கும். அதனால தானே அது எவ்வளோ வேகமாக ஓடுது அண்ட் எவ்வளோ கொடா சைஸில் இருக்குன்னு பார்த்துருக்கீங்கல்ல. நோஸை நம்ம தனித்தனி ஆர்கன்ஸ் அப்படின்னு தான் சொல்கிறோம். எப்படி நமக்கு கண்ணு தனித்தனியாக இருக்கோ, காது தனித்தனியாக இருக்கோ, அதே மாதிரி தான் தனித்தனி இந்த சென்ஸ் நமக்கு ரெண்டு கண்ணும் ஒரே மாதிரி செயல்பட்டாலும் ரெண்டு கண்ணாக தனித்தனியாக தானே இருக்குது. அந்த மாதிரி தான் நம்மளுடைய நோஸும் என்ன தான் ஒரே இடத்துல இருந்தாலும் அதுக்கு உண்டான அந்த நாசல்ஸ் அப்படின்றது ரெண்டுமே தனித்தனியாக தான் செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ இது தனி ஆர்கன், இது தனி ஆர்கனை தான் கணக்கு வைக்கணும். ஒரு நாளில் சராசரியாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வாழ்கிறதுக்கு அவனுக்கு தேவைப்படக்கூடிய ஆக்சிஜன் அப்படின்னு பார்த்தோம்னா 750 கிராம் தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த 750 கிராம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ட்ரீஸ் வேணும் அப்படின்னா 3 ட்ரீ சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணால் மட்டுமே தான் அந்த 750 கிராம் ஆஃப் ஆக்சிஜன் கிடைக்கும் ஒரு நாளைக்கு. அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கைக்கு எவ்வளோ ஆக்சிஜன் தேவைப்படும், இப்போ எவ்வளோ மரங்கள் தேவைப்படும்னு. எலக்ட்ரிசிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது கரண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி மனிதன் ரொம்ப நேரம் தூங்கியிருக்கானா பார்த்துக்கங்களேன். கிட்டத்தட்ட 4 மணி நேரம் மட்டும்தான் வேலை அப்படின்றதே செஞ்சுருக்காங்களாம். அதுக்கு முன்னாடியும் தூக்கம் தான், அதுக்கப்புறமும் தூக்கம் தான். 6 மணி 5 மணி அதுக்கு மேலலாம் வேலை செஞ்சால் சரித்திரமே கிடையாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ தானே 8 to 8 9 to 9 அந்த மாதிரி ஷிஃப்ட்லலாம் ஒர்க் பண்ணுறாங்க. அப்போ அப்படிலாம் கிடையாது. டோட்டல் டைமே 4 மணி நேரம் தான். அப்போ இன்னொரு 4 மணி நேரம் ஒர்க் பண்ணணுன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 4 மணி நேரம் தூங்கிட்டு மறுபடியும் தான் 4 மணி நேரம் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருட்டில் பெருசாக யாருமே வேலை பார்த்தது கிடையாது. ஆனால் எலக்ட்ரிசிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த ஹியூமன் உண்டான ஒர்க் டைமிங் எல்லாமே ஸ்கெடியூல் ஆச்சு. உலகமே உறைஞ்சு போயிருக்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு விஷயம் தான் ஜெர்மனியில் இப்போ நடந்துட்டுருக்கு. என்னென்னா, வவ்வால் எல்லாத்தையுமே இந்த எலிகள்லாம் வேட்டையாடுது அப்படின்றத பார்த்துருக்காங்க. எலிகள்லாம் பெருச்சாளி. இந்த பெருச்சாளிலாம் வவ்வாலை வேட்டையாடி சாப்பிட்றத பார்த்த உடனே பயங்கரமான ஷாக்கில் சயின்டிஸ்ட் இருக்காங்க. ஏன்னா இது அப்படியே சாதாரணமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இப்படி ஒரு இன்சிடென்ட் இது வரைக்கும் நடந்ததே இல்லை. ஆனால் இந்த எலிகள் ரொம்ப ஈஸியாகவே ஹியூமன்ஸோட கணக்கில் வந்துடும். எப்படியாவது வீட்லையா இருக்கட்டும் இல்லை கடைகள்லையா இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலலாம் ஈஸியாக கடிச்சு வைக்கவும் போகும். அதை நம்ம தெரிஞ்சிருச்சுன்னா தூக்கி போட்டுருவோம். தெரியாத டைமில் அதையும் சாப்பிட்றதுக்கான சான்சஸ் உண்டு. அதுக்கான அடையாளம் இல்லாத வரைக்கும் நம்ம அப்படியே தான் சாப்பிடுவோம்னு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கும்போது ஈவன் இந்த காஞ்ச மிளகாலாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ட்ரை பண்ணும்போதே எவ்வளோ எலிகள் வந்துட்டு போகும். இப்படி இருக்கும்போது இந்த எலிகள்லாம் வவ்வாலை சாப்பிட ஆரம்பிச்சிச்சுன்னா வவ்வால் கிட்ட இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ரேரான டிசீஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ஸ்ப்ரெட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் நமக்கே தெரியும் கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளை எப்படி போட்டு உழுக்குச்சுன்னு. அந்த மாதிரி இன்னும் பல டைப் ஆஃப் வைரஸ் ரொம்ப ரொம்ப கொடூரமாக ஜென்ரேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் யோசிக்கும் போது கண்ணை மூடிட்டு யோசிப்பாங்க, அது அவங்களே அறியாமல் நடக்கும். ஆனால் இந்த கண்ணை மூடி யோசிக்கிறதுனால ஏதாவது ஒரு பலன் இருக்கா அப்படின்னு கேட்டால், கண்ணை மூடிட்டு நீங்கள் யோசிக்கும் போது உங்களுடைய பிரெயினோட ஆக்டிவிட்டியை 30% கிட்ட நீங்கள் சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் இருக்கிறது என்ன, அது என்ன, இது என்ன அப்படின்ற மாதிரி நிறைய யோசனைகள் போய்கிட்டு இருக்கும். அந்த சைமல்டேனியஸ் டைம்லேயே நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எதை யோசிக்கிறீங்களோ அதை தேடுறது ரொம்ப டைம் ஆகும். அதுவே நீங்கள் கண்ணை மூடிட்டு யோசிக்கும் போது ரொம்ப ஈஸியாக நீங்கள் எதை வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை அச்சீவ் பண்ணிடலாம், அதுவும் ரொம்ப குயிக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. கூடவே நம்மளுடைய ஆல்ஃபா மெமரியும் ஆக்டிவில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுனால ரொம்ப ஈஸியாக நீங்கள் எதை யோசிக்கிறீங்களோ அதை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் யோசிச்சிங்கன்னா தைரியமாக கண்ணை மூடிட்டு யோசிங்க. இன்றைக்கி நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.